Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Already মই দুখী বুলি কথা কৈছে আৰু বহুত ধৰণৰ নিউজ, বিভিন্ন ধৰণৰ নিউজ য'ত মোৰ
ये अभी डिटेल इन्वेस्टिगेशन स्टेटमेंट लेने के बाद ही पता चलेगा।
போட்ட தொகை அப்படியே டபுளாகும். இரண்டாயிரத்தி இருநூறு கோடி பங்கு வர்த்தக மோசடியில் பிரபல அசாம் நடிகை கணவர் கொழுந்தனுடன் கூட்டு சேர்ந்து விபூதி அடித்த விபரீத பின்னணி.
কিন্তু আজি নিউজৰ মিডিয়াৰ ফলত মই আজি দুখী। গোটেই মানুহৰ আগত মোৰ মান সন্মান, মোৰ মা দেউতা, মোৰ পৰিয়ালৰ গোটেইবোৰ উলংগ হৈছে আৰু এতিয়া আৰু আৰু ধৈৰ্য ধৰিব পৰা নাই। চবৰে এটা সীমা থাকে। সেইটো কাৰণে আজি মই চাৰেণ্ডাৰ কৰিম আৰু মোৰ বিশ্বাস যে তথ্য চাই ন্যায়ালয়ে ডিচিশ্যন ল'ব আৰু মিডিয়াৰ নিউজ চাই নহয়। চ' আজি মই চাৰেণ্ডাৰ কৰিম আৰু মই ফুল কপাৰেট কৰিম পুলিচৰ লগত আৰু মোৰ বিশ্বাস যে যদি মই সত্য হয়, মোৰ কোনো ধৰণৰ শাস্তি নহয়।
No, we'll take the statement detail and then we'll interrogate. Later we'll get to know.
Assam மாநிலத்தைச் சேர்ந்தவர் பிரபல நடன கலைஞர் மற்றும் நடிகை சுமி போரா. இவருக்கு tarkik borah என்ற புகைப்பட கலைஞருடன் கடந்த ஆண்டு ராஜஸ்தானில் ரூபாய் ஐந்து கோடி செலவில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. இதில் பிரபலங்கள் கலந்து கொண்ட நிலையில் tarkik borah ஆன்லைன் வர்த்தக முதலீடு செயலி ஒன்றை கூட்டு சேர்ந்து நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை நடிகை சுமி போரா தனது பிரபலத்தை பயன்படுத்தி மக்களிடம் கொண்டு சென்றுள்ளார். பங்குச்சந்தை, ஆன்லைன் வர்த்தகம், பணம் இரட்டிப்பு திட்டம் என விதவிதமான ஸ்கீம்களை அறிவித்து விளம்பரப்படுத்தினர். அதை உண்மையென நம்பி ஆரம்பத்தில் சிறிய தொகை முதலீடு செய்தவர்களுக்கு முப்பது முதல் ஐம்பது சதவிகிதம் வரை லாபம் கொடுத்து முதலீட்டாளர்களை கவர்ந்துள்ளனர். அறுபது நாட்களில் போட்ட தொகை அப்படியே டபுள் ஆகும் என கூறி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளனர். ஆனால் கூறியபடி பணத்தை திருப்பி அளிக்காத காரணத்தால் மோசடி குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து காவல்துறை இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை நடத்தியதில் மோசடி உறுதியாக இருபத்தி இரண்டே வயதான அம்லன் போராவை அசாம் போலீசார் கைது செய்தனர். இவர் பிரபல அசாம் நடிகை சுமி போராவின் கொழுந்தன் என கூறப்படுகிறது. இந்த மெகா மோசடியில் நடிகைக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிய வந்தது. ஆனால் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நடிகை சுமி போரா தனது கணவருடன் தலைமறைவானார். தொடர்ந்து பத்து நாட்களாக போலீசார் அவரை பிடிக்க லுக் அவுட் நோட்டீஸ் விட்டு தேடிய நிலையில் தன் மீது எந்த தவறும் இல்லை, தான் எந்த ஒரு மோசடியிலும் ஈடுபடவில்லை என்றும் நடிகை sumi borah வீடியோ வெளியிட்டிருந்தார். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பேன் என்று அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தார்.
ஆனால் தனிப்படை போலீசார் தொடர்ந்து தன்னை நெருங்குவதை தெரிந்து கொண்டு கவுஹாத்தி காவல் நிலையத்தில் கணவன் மனைவி சரணடைந்தனர். அவர்களை கைது செய்த போலீசார் மெகா மோசடி குறித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் முதலீட்டாளர்கள் போட்ட பணத்தை சில தனியார் நிறுவனங்களின் காஸ்மெடிக் அக்கவுண்டிங் மூலம் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருநூறு கோடி பங்கு வர்த்தக மோசடி புகாரில் அசாம் பிரபல நடிகை அவரது கணவருடன் கைதாகியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Dibrugarh P S case three fifty two twenty four में हम लोग को अभी आपके सामने ही हैंड ओवर कर दिया। हम लोग अभी पूछताछ करना पड़ेगा और डिटेल स्टेटमेंट लेना पड़ेगा। उसका इन्वेस्टिगेशन कंप्लीट होने के बाद हमें खबर मिल जाएगा कि क्या क्या हुआ है करके।
सर, वो कहाँ भागे हुए?
दो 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 लोगों को अभी तक हैंड ओवर किया था, sumi borah और तपन बोरा उसके हस्बैंड।
सर, वो कहाँ भागे हुए थे? कुछ तथ्य मिला इसका?
नहीं, ये अभी डिटेल इन्वेस्टिगेशन स्टेटमेंट लेने के बाद ही पता चलेगा।
কেছটোৱে ট্ৰেডিঙৰ ওপৰত আছিলে, কিন্তু এতিয়া কেছটো অকল মোৰ মোৰ ওপৰত হৈ গ'ল। আজি ফাইনেলি বহুত বহুত দিনৰ পিছত সাহস কৰি মই চাৰেণ্ডাৰ কৰিব ওলাইছোঁ। মই ফুল কঅপাৰেট কৰিম পুলিচৰ লগত। ইমান দিনে কৰিব পৰা নাছিলোঁ, মই পলাই ক'তো থকা নাই, মই লুকাই আছিলোঁ অকণমান, মই পৰা নাছিলোঁ সহ্য কৰিবলৈ। ইমান সহজ নহয় নিউজ এটা শুনি থকা বা নিউজ এটা কৰি থাকিলে যি মন যায় তাকে কৈ আছে, কোনো ধৰণৰ তথ্য নোহোৱাকে কথা কৈ আছে। মই ভাবিছিলোঁ ইমানখিনি কেতিয়াও নিউজ মিডিয়াই নকৰে, ইমান তথ্য নথকাকে ইমান নিউজ নবজায়, কিন্তু আজি নিউজৰ মিডিয়াৰ ফলত মই আজি দুখী। গোটেই মানুহৰ আগত মোৰ মান সন্মান, মোৰ মা দেউতা, মোৰ পৰিয়ালৰ গোটেইবোৰ উলংগ হৈছে। আৰু এতিয়া আৰু আৰু ধৈৰ্য ধৰিব পৰা নাই, চবৰে এটা সীমা থাকে। সেইটো কাৰণে আজি মই চাৰেণ্ডাৰ কৰিম আৰু মোৰ বিশ্বাস যে তথ্য চাই ন্যায়ালয়ে ডিচিশ্যন ল'ব আৰু মিডিয়াৰ নিউজ চাই নহয়। চ' আজি মই চাৰেণ্ডাৰ কৰিম আৰু মই ফুল কঅপাৰেট কৰিম পুলিচৰ লগত। আৰু মোৰ বিশ্বাস যে যদি মই সত্য হয়, মোৰ কোনো ধৰণৰ শাস্তি নহয়।
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.